மகாலய பக்ஷ காலம் இன்னிலிருந்து ஆரம்பிக்குதுங்க. அதாவது திங்கக்கிழமை எட்டாம் தேதி திங்கக்கிழமை ஆரம்பிச்சு இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மகாலய அமாவாசை வருதுங்க. இந்த பதினஞ்சு நாட்களுமே முன்னோர்களுக்காக தனியா நாம ஒரு தீபம் ஏத்தணுங்க. இதுக்கு வந்து புதுசா அகல் விளக்கு தான் நம்ம வாங்கிக்கணும். புது அகல் விளக்கு வாங்கி அதுக்கு அழகா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுல நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தணுங்க. நாம ஏத்துற இந்த தீப ஒளி தான் பித்ருலோகத்திலிருந்து வர நம்ம முன்னோர்களுக்கு வழிகாட்டியா அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பதினஞ்சு நாளுமே நம்ம வீட்டுல இந்த தீபம் எரியணுங்க. இந்த மகாலய பக்ஷ காலத்துல முதல் முன்னுரிமை அப்படின்னா நம்ம முன்னோர்களுக்கு தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் வழிபாடு செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு செய்யணுங்க. அந்த வகையில இன்னைக்கு வந்து முன்னோர்களுக்கான தீபத்தை நான் ஏத்தி வச்சிருக்கிறேங்க. பதினஞ்சு நாளுமே இந்த தீபம் நம்ம வீட்டுல எரியுங்க. அதே போல ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு ஒரு ஊதுவத்தி வச்சு காட்டணும். இந்த தீபத்தை ஏத்தும் போது நம்ம அம்மா வழியா இருந்தாலும் சரி, நம்மளுடைய கணவர் வழியாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே சேரணும் அப்படின்னு வேண்டிக்கணுங்க.